அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியம் மிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக திங்கட்கிழமை அசருடைய நேரம் தெலுங்கானா மாநிலம் கம்பம் என்கிற மாவட்டத்தில் ஒரு குக்கிராமத்தில் ஜமால் சாஹிப் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு முஸ்லிமான மனிதர், அவர் வந்து அந்த ஒரு சாலையில் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் போய்கிட்டு இருக்கும்போது வழியில் வந்து ஒருத்தர், அவருடைய பகுதி தான், வழியில் ஒருத்தர் லிஃப்ட் ஒன்று கேட்டிருக்கிறார். அவர் லிஃப்ட்டு கொடுக்குவோமே ஒரு நன்மையை நாடி அப்படிங்கிறதுக்காக அந்த முஸ்லிமான மனிதர் அவரை பின்னாடி உட்கார வச்சுட்டு போக ஆரம்பிக்கவும் பின்னாடி லிஃப்ட்டு கேட்ட அந்த மர்ம நபர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து குத்திடுறாரு. ஒரு 200 மீட்டர் கூட தாண்டல, அதுக்குள்ளே ஆள் கொஞ்சம் தடுமாறி கீழே விழுந்தாலும் ஆளை கீழே தள்ளி போட்டுட்டு அந்த பைக்கை எடுத்துட்டு ஆள் எஸ் ஆயிட்டார். இப்போ என்ன ஆகும்னா அந்த இடத்துல சுற்றி இருந்த மக்களெல்லாம் பார்த்துட்டு உடனே ஆளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அவர் நடந்த நிகழ்வை சொல்கிறார். அந்த அரை மயக்கத்தில் இருக்கும் பொழுது இப்படி யாரோ ஒருத்தர் வந்து லிஃப்ட்டு கேட்டார், கூப்பிட்டு போனேன், திடீர்னு ஊசி எடுத்து குத்துனார், கொஞ்சம் கூட தூரம் கூட தாண்டல, அதுக்குள்ளே நம்ம தடுமாறி விழுந்துட்டோம் அப்படின்னு அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க. ஆளு மூத்தாயிட்டார். இப்போ இந்த நிகழ்வு வந்து என்னன்னா இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பெரிய அளவில் ஒரு பேச்சு பொருளாக இந்த கடந்த 2 தினங்களாக அது மாறி இருக்கிறது. இது எவ்வளோ பெரிய ஒரு பாரதூரமான ஒரு விளைவு இந்த சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறது என்று சொன்னால், இந்த பொருளாதாரத்தின் மீது கொண்ட ஒரு மோகம், ஒரு திருட்டு எண்ணம், ஒரு அந்த மனிதனை இந்த மனிதர் பார்த்து கூட இருக்க மாட்டார், 2 பேருக்கும் முகத்தை கூட சரியா பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. ஒரு அற்ப பொருளாதாரத்திற்கு ஆசைப்பட்டு ஒரு மனிதனுடைய உயிரே போயிடுச்சு. இப்போ அந்த குடும்பத்தாரெல்லாம் அந்த வரக்கூடிய மனிதரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பாங்க. உயிர் என்ற ஒரு பெரும் பொருளை ஒரு அற்ப பொருளாதாரத்திற்காக வேண்டி கொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது சமீப காலமாக பல நிகழ்வுகள்ல நடந்து கொண்டிருப்பதை நம்மளால அவதானிக்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாள் நெருக்கத்தில் நீங்கள் ஹர்ஜை எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஹர்ஜ் என்பது பெருகும் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஹர்ஜ் என்றால் என்ன? படுகொலைகள் நடைபெறும், காரணம் இல்லாமல் சம்பந்தம் இல்லாமல் நடைபெறும். ஒரு கொலைக்கு தான் காரணம் உண்டு இல்லை. ரசூலுல்லாஹ் காலத்துல கொலையே நடக்கலையா? கேட்டா கொலையெல்லாம் நடந்துச்சு. அவன் ஒரு காரணத்தை வைத்திருந்தான், என் குடும்பத்தை அவன் கொன்னான், அவன் குடும்பத்தை நான் கொல்லுவேன். இந்த பகை உணர்வோடு நடைபெற்ற கொலை என்பது மாறி காரணமே இருக்காது. காரணம் இல்லாத காரணங்களுக்கு காரியத்திற்கெல்லாம் படுகொலை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நீங்கள் எதிர்பார்த்தால் நீங்கள் மறுமை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள்.
இந்த நிகழ்வு இருக்கிறதே, உதவி செய்ய வேண்டும் என்ற மனநிலையில் கொண்டவர்கள் கூட இனி உதவி செய்யக்கூடாது என்று ஒரு உருவாக்கத்தை தருகிறது. இப்ப இது மாதிரியான அநீதியாக கொல்லப்படுகிற படுகொலையை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லி தருகிறது? இந்த இறந்து போனவர்களுடைய நிலையாக நாளை மறுமையில் நடைபெறக்கூடிய காரியம் என்று இதுல ஏராளமான மார்க்க படிப்பனைகளை, மார்க்க சட்டத்திட்டங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இருக்கிற பெரும்பாவங்களுடைய பட்டியலில் இறைவனுக்கு செய்யக்கூடிய பாவத்தை தவிர்த்து விட்டு பார்த்தால் முதன்மை பாவம் கொலைதான். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாளை மறுமை நாளில் அடியார்களுக்கு மத்தியில் விசாரிக்கப்படுகிற முதல் குற்றவியல் பிரச்சனை என்றால் அது கொலையை பற்றி தான் நல்லா விசாரிப்போம். மற்றதெல்லாம் ரெண்டாவது, அந்த வட்டி பற்றி, மற்ற மற்ற மோசடித்தனத்தை பற்றி, எல்லா விதமான பாவங்களை எல்லாம் பற்றி இரண்டாவது மூன்றாவது பட்சம் அல்லாஹ் விசாரிப்பான். முதல் முதலில் மனிதர்கள் உரிமை சம்பந்தப்பட்ட காரியத்தில் நாளை மறுமையில் முதல் வழக்கே கொலையை பற்றி தான் அல்லாஹ் விசாரிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த கொலை செய்தவர்கள் மறுமை நாளை எப்படி வருவாங்க அப்படிங்கிறதே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நாளை மறுமை நாளில் மனிதர்கள் எல்லாம் வேர்வைகளிலே மிதந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம், ஒவ்வொருத்தருடைய தன்மையை வைத்து இவன் என்ன பாவம் செஞ்சாங்கிறவங்க புரிந்து கொள்ளலாம். இந்த ஒரு பக்கமாக சாய்ந்து கொண்டு சில கூட்டம் வருவார்கள். இவர்கள் திருமணம், இரண்டு திருமணம் அல்லது அதற்கு மேலே முடித்திருப்பார்கள். ஏதாவது ஒரு மனைவிக்கு அவர்கள் அநீதி துரோகம் இழைத்திருப்பார். அப்படி செய்தவர்கள் இப்படி ஒரு பக்கமாக சாய்ந்து கொண்டு வருவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி கொலை செய்தவர்கள் நாளை மறுமை நாளில் அவர்களை வானவர்கள் பிடரி மண்டையை பிடித்து வேர்வையில அழுத்தி முக்கிக் கொண்டு அவர்களை தரதரவென்று இழுத்து கொண்டே வருவார்கள். இந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்தால் புரிந்து கொள்ளுங்கள், இவர்களெல்லாம் உலகத்தில் படுகொலை செய்தவர்கள், அநியாயமாக மனித உயிர்களை கொலை செய்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இப்படி கொல்லப்பட்டவர்களுடைய நிலை என்ன? இஸ்லாம் இவர்களுக்கு சொல்லுகிற நற்செய்தி என்ன அப்படின்னா, இவர்களுடைய முந்தைய எந்த ஒரு பாவ கணக்கையோ புண்ணிய கணக்கையோ அல்லாஹ் பார்க்காமல் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட அந்த ஒரு நிகழ்வே இவர்களை இலகுவாக சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும். அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கிற பாக்கியம் என்ன? அநீதியாக இந்த உலகத்தில் ஒருவர் கொல்லப்படுவாரே ஆனால் என்ன காரணம்னு தெரியாது, அதுக்கு ஒரு ரீசன் கிடையாது. காரணம் இல்லாமல் படுகொலை ஒருவர் செய்யப்படுவாரே ஆனால் அவர் எல்லா விதமான பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாளை மறுமையில் அவர் சொர்க்கத்திற்கு நுழைவார் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு காரியம்தான் இந்த நிகழ்வு. இதை ஒரு ஈமான் கொண்டவன் இப்படித்தான் புரிந்து கொள்ளவும் வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு பாடத்தை கூட ரசூலா சொல்றதை இந்த தருணத்தில் புரிந்து கொள்ளலாம். இறந்து போன மனிதருடைய நிலைப்பாடு எப்படி, ஈமானிய தன்மை எப்படிங்கிறது அல்லாஹ் அறிந்தவன். ஆனால் ஒருவேளை இஸ்லாம் சொல்லுகிற ஈமானிய நிலைப்பாட்டில் அவர் இருப்பாரே ஆனால் இவர் செய்த இந்த காரியம் இருக்கிறதே, அவர் செய்த உதவிகரமான ஒரு நிகழ்வு, அது அவரை சொர்க்கத்தின் நிலை பெறச் செய்வதற்கு ஒரு ஏதுவான ஒரு காரியம். நபிகளார் சொன்னார்கள், ஒரு மனிதன் நரகத்திற்குரிய நிகழ்வை செய்து கொண்டே இருப்பார். மரண நெருக்கத்தில் ஒரு சொர்க்கத்துக்குரிய ஒரு காரியத்தை பண்ணுவார், மௌத்தாயிருவார். அவர் நாளை மறுமை நாளில் சொர்க்கவாசியாக இருப்பார். ஒரு மனிதர் சொர்க்கத்திற்குரிய காரியங்களை செய்து கொண்டே இருப்பார். அவர் இறுதி நேரம், அவருக்கு இறுதி நேரம் தெரியாது, ஒரு பாவத்தை செய்வார், மரணித்து விடுவார். அந்த பாவமா காரணமாக, நரகத்திற்குரிய அந்த செயலின் காரணமாக அவர் நரகத்திற்குரிய நபராக பார்க்கப்படுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீன், செயல்கள் எல்லாம் இறுதி செயல்பாட்டை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படும். அப்ப நம்முடைய வாழ்க்கையினுடைய மரணம் எந்த சூழ்நிலையில் வரலாங்கிறதுக்கு இது ஒரு நிகழ்வு. நாம நம்முடைய செயல்பாடுகளை, நன்மைக்குரிய தன்மைகளை ஒவ்வொரு தருணத்தில் உருவாக்கி கொள்வோமே ஆனால், அது வழிபாட்டு ரீதியாக, மனிதவியல் உரிமை ரீதியாக, மனிதனுக்கு செய்யக்கூடிய உதவிகள் ரீதியாக நாம் ஒவ்வொரு தருணம் நன்மைக்குரிய மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டு இருப்போமே ஆனால் அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரும் நற்கூலியை பெற்றவர்களாக நாம் இருக்கலாம் என்ற செய்தியையும் இந்த செயல் நமக்கு உணர்த்துகிறது. அதே போன்று கூடுதலாக கொல்லப்பட்டவர்கள், கொலை செய்தவர்களை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. இந்த கொலைங்கிற அந்த பாவம் இருக்குல்ல, ஒரு மனிதனை நாளை நிரந்தர நரகத்தில் தங்க வைக்கக்கூடிய மனிதவியல் உரிமை சார்ந்த காரியம். மனிதவியல் உரிமை சார்ந்த காரியம் என்று நீங்கள் பிரித்தால் அதுல ஒரு சில பாவத்திற்கு மட்டும் நிரந்தர நரகம் என்று சொல்கிறது. அதுல முதல் பாவமாக கொலை என்பது. இந்த உலகத்துல எந்த உயிரையும் கொல்வதற்கான அதிகாரம் எந்த மனிதனுக்கும் கிடையாது, முஸ்லிமுக்கும் கிடையாது, முஸ்லிம் அல்லாதவனுக்கும் கிடையாது. யாரும் எந்த உயிரையும் எடுக்கக்கூடாது. எனக்கு எப்படி இந்த உலகத்துல வாழ்வதற்கு உரிமையே அல்லாஹ் தந்திருக்கிறானோ, சுதந்திர வேட்கை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ, அப்படிதான் எல்லா ஜீவனுக்கும் எல்லா மனிதனுக்கும். அப்படிப்பட்ட அந்த மனித உயிர்களை நான் கொலை செய்கிறேன் என்றால் அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், மன் கத்தல நஃப்சன் பி கைரி நஃப்சின், யார் ஒருவர் ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்து விடுகிறார்களோ, ஃபக்க அன்னமா கத்தலன் நாச ஜமீஆ, அவர்கள் முழு உலகத்தையும் கொலை செய்தவர்களை போன்று. மன் அஹ்யாஹா ஃபக்க அன்னமா அஹ்யன் நாச ஜமீஆ, ஒரு உயிரை வாழ வைத்தவன் முழு உலகத்தையுமே வாழ வைத்தவனை போன்று என்று இஸ்லாம் சொல்கிறது. இந்த கொலை செய்த ஒரே காரணம், இவன் ஒருவேளை அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடாவிட்டால், அல்லாஹ் அவனை மன்னிக்காவிட்டால் நாளை மறுமை நாளில் அவன் மிக கொடூரமான தண்டனைக்குரிய நபராக மாறுவான் என்பது திருக்குர்ஆன் நமக்கு விடுக்கக்கூடிய ஒரு அடிப்படை எச்சரிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மறுமை நாளில் மனிதர்களுடைய பாவக்கணக்கு புண்ணிய கணக்கு சரிபார்க்கப்படுகிற அந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு மனிதனும் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலிருந்து நிற்பான். யா அல்லாஹ், இந்த மனிதனுக்கு நீ சொர்க்கத்தை தர இருக்கிறாய், இவன் என்ன செஞ்சான் தெரியுமா, என்னை பத்தி புறம் பேசினான், அவதூறு பேசினான் என்று சொல்லும் பொழுது, புறம் பேசியதும் அவதூறு பேசியதும் நாவால் ஒரு மனிதனுக்கு தருகிற ஒரு சாதாரண தொந்தரவு. அந்த தொந்தரவுக்கு அல்லாஹ் நன்மைகளை பங்கு பிரிக்கிறான், தீமைகளை வகைப்படுத்துகிறான் என்றால் கொலை என்ற இந்த பாவத்திற்கு அல்லாஹ் தரக்கூடிய அந்த கூலி என்ன தெரியுமா? எவன் கொன்றானோ அவனுடைய முழு நன்மையும் தூக்கி கொல்லப்பட்டவனுக்கு அல்லாஹ் கொடுத்து விடுவான். அல்லது கொல்லப்பட்டவனுடைய முழு பாவத்தையும் எடுத்து நாளை மறுமையில் கொன்றவனுடைய தலையில் அல்லாஹ் ஏற்றி விடுவான். அதனால் தான் நபிகளார் சொன்னார்கள், மறுமை நாளில் ஒரு முஸ்லிமுக்கு பகரமாக ஒரு யூதன் நரகத்திற்கு செல்வான். ஒரு முஸ்லிமுக்கு பகரமாக ஒரு யூதன் நரகத்திற்கு செல்வான். அன்னைக்கு அந்த செய்தியினுடைய விளக்கம் நமக்கு சரியா தெரிஞ்சிருக்குமோ இல்லையோ தெரியல. ஆனால் இன்றைக்கு நீங்கள் விளக்கத்தை புரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு இஸ்லாமியனுடைய படுகொலைக்கு பின்னாடி ஒரு யூதன் இருக்கிறான். ஒவ்வொரு இஸ்லாமியனுடைய அநியாயமாக கொல்லப்படுவதற்கு பின்னால் ஒரு யூதனுடைய செயல்பாடு இருக்கிறது. இப்ப இன்னைக்கு வரைக்கும் தகவல் என்ன கொடுக்கறாங்க அப்படின்னா, பாலஸ்தீனத்தில் கிட்டத்தட்ட 100 பத்திரிகையாளர்கள் அவங்க பத்திரிகையாளர் என்று தெரிந்த பிறகு கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பாலஸ்தீனத்திலிருந்து பிடிக்கப்பட்ட பிணை கைதியாக இருக்கிற ஒரு பெண்ணை கொடூரமான நாய்களை விட்டு கடிக்க வைத்து கொலை செய்திருக்கிறார்கள். அங்கு ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு குழந்தையாவது 2 கால் போயிருமா. இப்போ இன்னைக்குள்ள ஆய்வு தகவல் என்ன, ஒரு நாளைக்கு ஒரு குழந்தைக்கு 2 கால் போயிரும். ஊனம் இல்லாத குழந்தை இல்லை என்ற சூழ்நிலையை நோக்கி பாலஸ்தீன மக்களை அந்த நாட்டினுடைய, அதாவது இஸ்ரேலினுடைய அந்த கொடூர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப இங்க நடந்தது எப்படி ஒரு கொடூர கொலையோ அது மாதிரி தான் அங்கும் பல கொடூர கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் நாளை மறுமையில் சொர்க்கம் செல்கிறான் என்றால் அவனுக்கு பகரமாக ஒரு யூதன் நரகத்திற்குள் நுழைவான். அங்க உள்ள அனுப்ப அனுப்ப இங்க ஒருத்தனை உள்ள அனுப்பிக்கிட்டே இருப்பான். என்ன காரணம் என்றால் இதுவெல்லாம் கொலை சம்பந்தப்பட்ட காரியம் என்று மார்க்கம் சொல்கிறது. மிக கொடூரமான பாவம் என்று அல்லாஹ் போடுகிற பட்டியலில் கொலைதான் இருக்கிறது. அதை உணர்ந்து எந்த ஒரு நேரத்திலும் ஆயுதத்தை தூக்குவதோ பிற மனிதனுக்கு எதிராக நாம் நம்முடைய வன்முறை வெறியாட்டத்தை காட்டுவது என்பது அடிப்படையில் இஸ்லாமியனுக்கு ஹராமாக்கி இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த சம்பவம் உதவி செஞ்சது தப்பா? வேற எதையுமே அவன் பண்ணல. யாரோ ஒருத்தன் நிக்கிறான், கொஞ்சம் தூரத்துல கொண்டு போய் பைக்கில் இறக்கி விடுவோன்னு உதவி தான் செஞ்சான். இது மிக பெரும் நம்பிக்கை துரோகம். அவன் வேற யார்ட்டையும் கை வைக்கல, கைவரிசை யார்கிட்ட காட்டியிருக்கிறான்? உதவி செய்தவனுக்கு. நபிகளார் சொன்னார்கள், அல்லுலுமு லுலுமாத்தி யௌமுல் கியாமா, மறுமை நாளில் அநீதிகள் எல்லாம் இருள்களாக காட்சி தரும். மிகப்பெரிய ஒரு பயங்கரமான சம்பவத்தை இந்த மனிதன் நிகழ்த்தி இருக்கிறான். இப்ப இது மாதிரியான சம்பவங்கள் வந்து இன்றைக்கு நாட்டில் அதிகரித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இதெல்லாம் வந்து தகுதியற்ற ஒரு ஆட்சியை உணர்த்துகிறது. யாரும் வந்து என்னன்னா ஆட்சி செய்வதற்கு இங்கு தகுதி இல்லை, தகுதியற்றவர்கள் தான் இன்றைக்கு வந்து சமூகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற பல கெட்ட நிகழ்வை இது நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்ப இது இந்த நேரத்தில் அந்த செய்தியுடைய நிகழ்வுகளை சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், முன்பின் தெரியாதவர்கள் யாரையுமே வாகனத்தில் ஏற்றாதீங்க. இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது. முன்பின் தெரியாத ஒரு நபரை இந்த லிப்ட் கேட்டாங்கன்னு ஏற்றுவோம்ல, இந்த லிப்ட் கேட்கிறாங்கிறதுக்காக வாகனத்தை நிறுத்துவதோ அவங்களை ஏற்றுறதோ, இது ஒருவேளை காவல்துறை அதிகாரிகளுக்கு அவங்க தடுத்து நிறுத்தும் போது அது யாருன்னு தெரியல நான் லிப்ட் கொடுத்தேன் அப்படின்னா, இப்ப இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பெரிய அளவில் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. உண்மையிலேயே வாகன தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் இது ஒரு குற்றமான செயல், அப்படி ஏற்றக்கூடாது. நமக்கு தெரிந்த நபர்களா இருந்தா கூட்டிட்டு போனா தப்பு கிடையாது. தெரியாத நபர்களாக இருந்தால் உதவி எப்படி செய்யலாம்? பஸ்ஸுக்கு ஒரு 10 ரூபா கொடுக்குறேன், அவ்வளவுதான் உதவி செய்ய முடியுமே தவிர நான் வாகனத்துல கூட்டு போறேங்கிறது அரசியல் அமைப்பில் போடப்பட்டிருக்கிற சட்டத்திற்கு எதிரானது என்று இன்றைக்குள்ள அது சம்பந்தமான துறை சார்ந்த சட்ட வல்லுநர்கள் இது தவறு என்று சொல்கிறார்கள். ஏன்னா அவன் என்னன்னாலும் பண்ணிடுவான். நீங்க கொலை தான் பண்ணணும் கிடையாது, அவன் கொள்ளை அடிப்பான். சரி, கொள்ளை அடிக்கணுங்கிறது கிடையாது, அவன் உங்களை மாட்டி விடுறதுக்கு வேறு ஏதாவது ஒரு கைமத்தனத்தை கூட செய்து விட்டு சென்று விடலாம். இப்ப இதனால என்ன ஆகும்னா, சமூகத்துல 10 கெட்டவனை நாம பயந்து விலகிறதுனால 90 நல்லவனுக்கும் நன்மை செய்ய முடியாமல் போய்விடுகிறது. ஆனா இது மாதிரியான காரியத்துல ஈடுபடாதீர்கள் என்பதைத்தான் பல சட்ட வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப இந்த லிப்ட் கொடுக்கறதுங்கிறது உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு கொடுங்க, அல்லது ரொம்ப ரஷ்ஷான பகுதியா இருக்கும்ல, மக்கள் கூட்டம் கூட்ட நெரிசலா இருக்கும், அந்த பகுதிக்குள்ள போகும்போது கொடுங்க. அல்லது மக்களுடைய பார்வையில் பகல் வேளையில கொடுங்க. இந்த இரவு வேளையில கொடுக்கிறது, முன்பின் பெரிய அவனுக்கு கொடுக்கிறது, இது மாதிரியான சூழ்நிலை அதிகமான படுகொலைகள் இன்றைக்கு இந்த சூழ்நிலை வழிப்பறிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்குள்ள இந்தியாவினுடைய கொலை சம்பந்தப்பட்ட ஆய்வு தகவல்களை வெளியிடுகிறார்கள். இப்ப இதை ஒரு விழிப்புணர்வு தகவலாக நாம் எடுத்துக்கொள்வோம். அதே நேரத்தில் மரண நேரம் என்பது எந்த சூழ்நிலையிலும் வரலாம், எப்படிப்பட்ட விதத்தில் வேண்டுமானாலும் வரலாம். அவன் அந்த நபருடைய குடும்பத்தார்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள், ஜமால் சாஹிப் வருவார், வீட்டுக்கு வருவாருங்கிறது நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க, இந்த நபர் மையமா தான் நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறது. இப்ப அதை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மரண நிகழ்வை கருத்தில் கொண்டு இறுதி நிலை நன்மையாக அமைய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்து நாம் நமது வாழ்வை அமைத்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.